Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு சூப்பராக ஒரு biscuit, evening tea time snacks biscuit வீட்லேயே நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெள்ளை ரவை ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி எல்லா அளவும் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு முட்டை, இந்த ரவைக்கு தேவையான கொஞ்சமாக சர்க்கரை. எப்போவுமே பிஸ்கட் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் போதும், கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் போதும். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் பால் பவுட்ரு எடுத்துருக்கேன். இப்போ இந்த சூப்பரான பிஸ்கட் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ முட்டையை இந்த பவுலில் உடச்சி ஊற்றி நல்லா இதை பீட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தான் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முட்டையை இப்போ உடச்சி ஊற்றியாச்சு பாருங்கள். இதை வச்சு நம்ம கொஞ்சமாக பீட் பண்ணிடலாம். முட்டை ரெடி பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா விஸ்கு வச்சு கூட நீங்கள் இது மாதிரி முட்டையை நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பால் பவுட்ரு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாமே போட்டாச்சு. மீதி இருக்கிற பால் பவுடரும் போட்டுட்டேன். இப்போ கையில் மிக்ஸ் பண்ணி இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரவை போட்டதுனால ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்குங்க. நெய் தடவிட்டு கொஞ்சமாக இது மாதிரி கையில் தடவிக்கலாம். நான் வந்து நெய் தடவுறேன், நீங்கள் எண்ணெய் வேணாலும் தடவிக்கலாம். இது மாதிரி கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்குங்க. இப்போ கொஞ்சமாக அதை எடுத்துக்கலாம். எடுத்து இது மாதிரி ரவுண்ட் பண்ணிடலாம். ரவுண்ட் பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சு நமக்கு வேண்டிய டிசைனில் நம்ம இதை டிசைன் பண்ணிக்கலாம்.
உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி ரவுண்டாக செஞ்சாச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா டிசைன் போடுறதுன்னு இது மாதிரி இதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா கத்தியில் கூட நம்ம டிசைன் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஸ்பூன் கூட வச்சு குட்டே பிஸ்கட்கெல்லாம் டிசைன் போட்டிருப்பாங்க பாருங்கள், அது மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி நீங்கள் இந்த பிஸ்கட்டில் நீங்கள் ரவுண்டு போட்டுக்கலாம், டிசைன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி டிசைனில் நீங்கள் இந்த பிஸ்கட்டுக்கு நீங்கள் டிசைன் பண்ணிடலாம். பாருங்கள், நான் இது மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான டிசைன் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது அடுப்பில் எண்ணெயும் ஹீட் ஆகி ரெடியாக இருக்குது. இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். சூப்பரான பிஸ்கட் ரெடி. இப்போது நான் ஒன்று மட்டும் போடுறேன் பாருங்கள். இப்போ ஒரு பிஸ்கட் மட்டும் போட்டிருக்கேன். இது ஃப்ரை ஆனதும் நம்ம அதுக்கப்புறமா எவ்வளோ தேவையோ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம வீட்லேயே ஹைஜீனிக்காக பிஸ்கட் ரெடி பண்ணி ஈவினிங்கில் டீ டைம், காஃபி டைம் அந்த சமயத்தில் நீங்கள் இது மாதிரி பிஸ்கட் செஞ்சு நீங்கள் கொடுக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பரான பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக வரும். உங்களுக்கு ரவை ஊறி கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக பால் பவுட்ரு இல்லைன்னா பால் சேர்த்து நீங்கள் பிணைஞ்சிக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பிஸ்கட் ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பிஸ்கட் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.